கமலஹாசன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வெளியே வந்தார். வெளியே வந்தோடனே எல்லாரும் வந்து மீடியாக்கெல்லாம் வந்து ராஜ்யசபா அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ராஜ்யசபா சீட்டுக்காக வரல, கவர்னர் விவகாரத்தை கவர்னர் விவகாரம் வந்து ஒரு தீர்ப்பு வந்தது இல்லைங்களா, அதை வந்து கொண்டாடுறதுக்காக முதல்வர்கிட்ட வந்திருந்தேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இதுவாக பேசிட்டு கிளம்பிட்டார் அவர் வந்து. அப்புறம் அரசியல் பற்றி தேர்தலை பற்றி கேட்கும்பொழுது இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போன பிறகு பார்த்திங்கன்னா நிறைய அந்த கமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா வந்து டார்ச் லைட் எடுத்து போய் தேட போனீங்களா, டார்ச் லைட்டை அடமானம் வச்சிங்களா, நீங்கள் பண்ணது என்ன, டிவி பெட்டியை உடைச்சிங்களே அது என்ன ஆச்சு, இதே நிலைமை தான் விஜயும் பண்ணுவார், விஜய்க்கும் ஆகும், இதே கதை தான் பார்த்திங்கன்னா வந்து அப்படின்ற மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்த அந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நிச்சயமாக விஜய் இந்த மாதிரியான ஒரு நிகழ்விற்குள் ஒரு சம்பவத்திற்குள் போக மாட்டார் என்பது ஆணித்தரமான உண்மை வந்து. ஏன்னா திரும்ப அதுக்கு சொல்கிறதுக்கான மறுபடியும் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திரும்ப சொல்கிறேன் நான் வந்து கமலஹாசன் டிவியை உடைச்சார், டார்ச் லைட் இது பண்ணார், கோயம்புத்தூரில் நின்னார், திரும்ப போய் இப்போ திமுகவுக்கு வந்து ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போகிறார், அவருக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம், ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலாம், மறுபடியும் திமுகவில் வந்து அவருக்கு ஒரு வேட்பாளரை அறிவிக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜய் வந்து திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் இன்றைக்கி போட்டிக்கு ஆள் இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது அதை வந்து துட்சமாக அப்படி தூக்கி போட்டு அரசியல்னு ஒரு பெரிய களம், அந்த களத்திற்குள் நான் கிளம்புறேன் கிளம்பிட்டேன்னு உள்ளே இறங்கியாச்சு. முன்ன வச்ச காலை பின்ன வைக்க, ஏன்னா ஏதோ ஃபீல்ட் அவுட் ஆனவர், படம் ஓடாதவர், அவருக்கு வேறு ஒன்றும் இல்லை, வயசாகி போச்சு, அவருக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இதில் வந்திருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னே வந்தவங்க பெரும்பாலும் அப்படி தான், எம்ஜிஆருக்கு பிறகு வந்து அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கும் பொழுது, நான் உச்சத்தில் இருக்கிற நடிகர், என்னுடைய படங்களை இன்றைக்கும் ஓப்பனிங்கில் அவ்வளோ ரசிகர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதை தூக்கிட்டு ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படம், அது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அரசியலுக்குள்ளே வந்தாச்சு. டிவிக்கேன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தது, அதுக்கு அணிகள்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றா ஆரம்பித்து இதோ இப்போ பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மாநாடு வந்து அது பெரிய லெவல், எப்படி விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடந்ததோ அதே அளவில் ஒரு மாநாட்டிற்கான ஏற்பாடு அதுங்க ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த விமர்சனம் கமலஹாசனுக்கு பேசுனதுக்கு கீழே போட்ட விமர்சனங்கள் இல்லைங்களா, இதே தான் விஜய்க்கு வரப்போகுது, டிவிக்கே கொடியெடுத்து மாதிரி வந்து எங்கேயோ வந்து மடித்து வச்சுட்டு வந்துட போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு க ஒரு கருத்துக்களை என்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த வர பதினெட்டாம் தேதி சச்சின் ரீ ரிலீஸ். ஏன்னா அந்த படம் வந்து ரீ ரிலீஸுக்கு அவ்வளோ பெரிய கொண்டாட்டமாக இருக்குது, வந்து அவ்வளோ பெரிய வரவேற்பாக இருக்குது வந்து அதுதான் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா நீங்கள் விஜயின்னு சொன்னாலே ஒரு அதிரி புதிரியான ஒரு படம் தான் வரும். சச்சினுடைய கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது இந்த படத்துக்கு ஒரு ரீ ரிலீஸுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பா அப்படின்போது ஒரு இருபது வருஷம் கழிச்சு இந்த படம் வந்து எத்தனை முறை டிவியில் ஓடிடியில் மொபைலில் எவ்வளோ பார்த்து பார்த்து அந்த காமெடியெலாம், வடிவேல் காமெடியெலாம் சலிச்சு போயிருப்பாங்க. ஆனால் அந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குன்னா அந்த நடிகர் பெரும் லைம்லைட்டில் இன்றைக்கும் இருக்கார். அப்போ ஜனநாயகனுக்கு எப்படியாப்பட்ட ஒரு வரவேற்பு கிடைக்கும், இவர் ஏங்க வந்து அரசியலுக்குள்ளே இப்படி ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து சினிமாக்காரர்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் அரசியல்வாதிகளுடைய மத்தியில் என்ன இருக்குன்னா, உண்மையாக சொல்லப்போனால் உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு பிளானோடு தான் அந்த ஆள் இறங்கியிருக்காப்புல, இது சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குதுங்க, எல்லார் வயிற்றிலும் ஒரு கால் கிலோ புளி வந்து போட்டு கரைச்சிக்கிட்டு தான் இருக்குது வந்து, அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. இப்போ சச்சின் விவகாரத்துக்குள்ளே வரும்போது, இந்த படத்துக்குள்ளே வரும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த படம் வந்து ஜான் மகேந்திரன், மகேந்திரனுடைய சன்னு, அவர் தான் வந்து ரொம்ப நாளாக கலைப்புலி தானு ப்ரொடக்ஷனுக்கு ஒரு கதை சொல்லி வெயிட் பண்ணி வச்சுருக்காரு. தானு வந்து மகேந்திரன் டைரக்டர், மறைந்த மகேந்திரனுடைய மிகப்பெரிய ரசிகர் வந்து அவர் மிகப்பெரிய ரசிகர், அவருடைய சன் அப்படின் போது அவர் வந்து இந்த லவ் கதையை சொல்லி வச்சுருக்காரு. இருமா வெயிட் பண்ணுவான் வெயிட் பண்ணுவான், நம்ம ஒரு நல்ல ஹீரோ கிடச்சா நம்ம பண்ணுவோம் பண்ணுவோன்ட்டு திடீர்னு ஒரு மா ஒரு நாள் கூப்பிட்டு மறுபடியும் அந்த கதையை சொல்லுமான்றார். சொன்னோடனே அவருக்கு என்ன தோணுச்சதில்ல, விஜய் சாருக்கு சொல்கிறேன்னு இவருக்கு வந்து ஜானுக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். சார் அவர் வந்து ஆக்ஷன் ஹீரோ, தொடர்ச்சியாக ஆக்ஷன் படம் பண்ணிக்கிட்டு வர்றாரு, என் கதையை கேட்பாரா, நீ போய் கதை சொல்லுமா, நீ நல்லா இருக்குது கேட்டு தம்பி டிசைட் பண்ணால் நம்ம பண்ணுவோம், பண்ணலான்னா பரவாயில்ல. ஏன்னா அந்த நேரம் வந்து கலைப்புலி தானுக்கு வந்து கால் ஷீட் கொடுத்துருந்தார். இவர் போய் கதை சொன்ன கதை சம்பவங்கள்லாம் வந்து அடையார் ஆஃபீஸில் வந்து, ஏன்னா இங்கேருந்து சொல்லி அனுப்புகிறாங்களாம் வந்து மிரட்டி அனுப்புகிறாங்க வந்து விஜயை வந்து நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது, கை கொடுக்கக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது, அப்புறம் வந்து ஒரு செவத்து முன்னாடி எப்படி நீங்கள் போய் கதை சொல்லுவீங்களோ அது மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்துங்க, எந்த ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டார், இப்படிலாம் சொல்லி அனுப்பிச்சு அதுக்கு எதிர்மாறான விஷயங்கள் தான் நடந்ததுன்னு ஜான் எங்கிட்டே கூட ஒரு தடவை சொல்லியிருந்தார். ஏன்னா போய் ஹாய் விஜய் ஹலோ விஜய்ன்னு சொல்லிட்டாராம் அது பேரை சொல்லி. உங்களும் அதுக்குள்ளே சுற்றி இருந்தவங்களாம் வந்து பதறாங்களாம், எப்படி நீங்கள் சொல்லலாம் சொல்லணும்னா விஜய்கிட்டே சொல்ல, என்னை விட வயசில் சின்னவராக தான் இருப்பீங்க, உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டாங்கன்னா நான் தாராளமாக கூப்பிடலாண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்ட்டு இருந்த கதையை வந்து நடித்து காமிச்சு அந்த நெளிவு சுழிவோடு சொல்ல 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 பார்த்தீங்கன்னா விழுந்து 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 சிரிச்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே அப்படியே எல்லாமே நேர்மாறானது. சிரிச்சுக்கிட்டே இருந்து முடித்த உடனே விஜய் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணா ஒரே ஒரு கண்டிஷன், எனக்கு இந்த பாடி லாங்குவேஜ்லாம் வராது, நீங்கள் இப்படி இது பண்ணி அது மாதிரி பண்ணுறதெல்லாம் எனக்கு வராது, ஒவ்வொரு ஷாட்டும் நீங்கள் நடித்து தான் காமிக்கணும், எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா. சரி, ஒரு பெரிய நடிகர் ஒரு டைரக்டரை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு இது மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தால் ஊட்டியில் போய் கேமரா வச்சுட்டா கூப்பிட்றாரு அவர் வந்து கூப்பிட்டு நடிங்கன்றாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு ஷாட்டும் நான் நடித்து நடித்து தான் விஜய் நடித்தார். இது சொல்கிறதுல எனக்கு மிகப்பெரிய பெருமை தான். அவர் அதை பற்றி கவலையப்படல. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ஊட்டியில் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு முக்கியமான சீன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கோயம்புத்தூர்லேருந்து ரெண்டு கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் பஸ்ஸு ஃபுல்லாக வந்துட்டாங்க. வந்து இங்கே அதாவது கோயம்புத்தூரில் அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க, ஊட்டியில் வந்து விஜய் படத்தோட ஷூட்டிங் நடக்குதுன்னு பஸ்ஸு தூக்குங்க மேலே தூக்குங்கன்ட்டுக்கிறாங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. அப்படி வந்துட்டாங்க. விஷயம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ண சொல்லியாச்சு. சொல்லிட்ட உடனே அவர் என்ன பண்ணிட்டார், ஓகே இந்த ஷார்ட் முடிச்சுட்டு வந்து நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க எடுத்துக்கிறேன்னு உடனே இவருக்கு ஜான் மகேந்திர மகேந்திரன் என்ன ஆகிப்போச்சு, இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க வந்து, அதுவும் வந்து ஸ்டூடெண்ட்டு, இவங்க எதிர்க்க போய் நாம் நடிச்சு காமிச்சோம்னா விஜய்க்கு நடிக்க தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டு தயங்கி தயங்கி இருந்தோடனே ஒன்றுமே சொல்ல, ஜான் கூப்பிடுங்க அண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா வந்து நடிங்கண்ணா அப்படின்ட்டு கூப்பிட்றாப்புல வந்து. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அப்படி டவுன் டு எர்த்து வந்து ஒரு ஒரு டைரக்டரை நம்பிட்டா அப்படி போகக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் ஒரு எவர் கிரீன் படம் வந்து சச்சின், இதே கூட சொல்லியிருப்பாங்க. அந்த படம் வந்து பே நல்ல பேர் வந்ததே கண்டு வசூல் ரீதியாக அது வந்து ஒரு தோல்வி படம் தான். உண்மையாக சொன்னால் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் இல்லை. அதுக்கும் மகேந்திரன் கிட்ட, ஜான் மகேந்திரன் கிட்ட கேட்டபோது அவங்க அப்பா படத்தை தான் உதாரணத்துக்கு சொன்னார் வந்து. ஏன்னா ரஜினிகாந்துக்கு வந்து ஜானி படம் வந்து மகேந்திரன் எடுத்திருக்காரு, எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இந்த மீசை இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சிசர் கையில் வச்சுங்கிற மாதிரி ஒரு தினத்தந்தியில் ஒரு படம் ஒன்று வந்தது. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு விளம்பரம். அதை பார்த்துட்டு பயங்கர தலைவர் பயங்கர லுக்கில் இருக்கார் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் வெறித்தனமாக இருக்கும்பொழுது தேட்டரில் போய் உட்காந்து கான்ட்ராஸ்ட்டாக வேறு ஒரு படம் வந்து ஒரு ஆக்ஷன் படம்னு போய் எல்லோரும் போய் உட்காரும்போது ஒரு லவ், அதில் ஒரு சஸ்பென்ஸ் வச்சு ஒரு படம் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு இந்த படம்னு அது வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்த படம். இதே போல் சச்சின் மாதிரி வசூல் ரீதியாக ஒன்றும் இல்லாத படம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ரஜினிகாந்தை பற்றி பேசும்பொழுது கண்டிப்பாக ஜானி படத்தையும் நம்ம பேசுகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் சச்சின் படத்தையும் பேசுவாங்க அப்படின்னு அவர் அன்றைக்கி சொன்னது இன்றைக்கி இருபது வருஷம் ஆகியும் அந்த ரீ ரிலீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது இவ்வளோ கொண்டாட்டமாக, இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு, இவ்வளோ பெரிய ஓப்பனிங் அந்த படத்துக்கு இருக்கிறது பெரிய விஷயம்தான். எனக்கே கூட சின்ன இப்போ வந்து ஒரு இது இருக்குது, விஜய் அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்துட்டாரோ அப்படின்னு, இன்னும் கூட ஒரு ரெண்டு வருஷம் நடிச்சிருக்கலாமே அப்படின்ற அளவுக்கு தோணுது. இதெல்லாம் மீறி விஜய்க்கான அந்த கவுண்டர், அரசியல் ரீதியாக கவுண்டர் கொடுக்கக்கூடிய அரசியல் எதிரிகள் கூட சொல்லலாம் வந்து நம்ம அப்படி ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நான் ரொம்ப காமெடியாக பார்த்தது என்னென்னா, சத்யராஜோடைய மகள் திவ்யா சத்யராஜ் ஒரு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஏதாவது ஒரு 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 மேடை பேச்சு, ஒரு அரசியல் மேடை பேச்சு பேசுகிறதுக்கு அனுபவம் தேவையில்லைனா கூட சரி, ஏதாவது ஒரு வீடியோலையோ கீடியோலையோ ஒரு பத்து மேடை பேச்சு யாராவது தலைவர்கள் பேசுனதை பார்த்துட்டு வந்து பேசினா கூட தெரியும். சுத்தமாக அந்த மேடை பேச்சுக்கான ஒரு இதுவே இல்லாமல், பாடி லாங்குவேஜே இல்லாமல், நீங்கள் வந்து ஏசி கேரவானில் பே போகிறவர் நீங்கள் மிஸ்டர் விஜய், நீங்கள் வந்து தனி ஃப்ளைட்டில் உங்கள் ஃப்ரெண்டோட உங்கள் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போவீங்க, ஆனால் எங்கள் டெப்யூட்டி சிஎம் அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு சம்பந்தம் சம்பந்தாத ஒரு விஷயத்தை வந்து கோர்த்து பேசும்பொழுது இது என்ன ஆகும்னா, அந்த திவ்யா மீது ஒரு எரிச்சலையும் அவர் சார்ந்த கட்சி பேசுகிறாங்களே மகா எரிச்சலையும் உண்டாக்கும். மறுபடியும் சொல்கிறேன், விஜய்க்கு தான் அது ஒரு மைலேஜாக போகும். தயவுசெய்து அனுபவம் வாய்ந்தவங்களை கொண்டு வந்து இப்போ நாம் கேட்குறது என்னென்னா, திவ்யா எத்தனை வந்து கூட்டத்தில் பேசியிருக்காங்க? வந்து ஒரு திருமுனை கூட்டத்திலேயாவது பேசியிருக்கீங்களா நீங்கள்? வந்து உங்களுக்கான அடையாளம் என்ன? சத்யராஜ் மகள்ன்ற அடையாளம் தானே. அவங்க வீட்டுக்குள்ளேயே பாருங்கள் எவ்வளோ கான்டெஸ்ட்டுன்னு வந்து. நான் சத்யராஜ் வந்து விஜய் கூட நடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுப்பார் வந்து. தலைவா படத்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தூக்கு தூக்கு தூக்குன்னு தலைவா படம், நண்பன் படத்து சமயத்தில் வந்து விஜய்லாம் நான் பார்க்கறதுக்கெலாம் வந்து வேறு லெவல் ஒரு நடிகர் வந்து, அவர்லாம் வேறு லெவல் வந்து, நான் அவருக்கெல்லாம் வந்து நான்லாம் கூட ஷார்ட்டுன்னு சொன்னால் வந்து ஒரு மூணு நாள் டேக் வாங்க, ஒரே டேக்கில் வந்து அடிச்சு தூக்குறவர் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் புகழாரம். சிபிராஜ் உண்மையிலே விஜயோடைய மிக தீவிர ரசிகர் வந்து, அதை இது மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அவர் மன்றத்தில் உறுப்பினராக மட்டும்தான் ஆகலை வந்து. இப்படி வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது திவ்யா சத்யராஜ் ஏன் வந்து விஜயை வந்து இப்படி எதிர்க்கணும்? இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஷயம் இது. இதெல்லாம் மீறி ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுன்னாங்க. நான் கூட அதை நம்பினேன், ஆனால் முடியலன்னு தெரியுது. ஏன்னா இப்போ வந்து ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பெப்சி தொழிலாளர்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்குல்ல, அதில் பெப்சி தொழிலாளர்கள் ஒரு ஒரு பகுதியினர் வந்து ஓப்பனாகவே அடிச்சிட்டாங்க வந்து விஜய் படத்தை போய் நிறுத்தணும், அதை வந்து தடுத்து நிறுத்தணும்னு முடிவு பண்ணி எங்களை தூண்டி விட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். பையன் விஜய் படம் இன்னும் முடியல போல இருக்குதுன்னு. ஏன்னா இந்த படம் முடியறதுக்காக தான் அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் ஃபுல்லாக போயிடும் பொழுது முடிச்சுட்டு மே மாதம் முதல் வாரத்தில் அவருடைய இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறார். மக்களை சந்திக்கிற அந்த சுற்றுப்பயணம் அரசியல் ரீதியாக ஜனநாயகனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம் வந்து. இதையெல்லாம் தாண்டி நாம் சொன்ன மாதிரி இந்த பூத் கமிட்டி மாநாடு, அந்த பூத் கமிட்டி மாநாட்டை இந்த முறை தென் மாவட்டத்தில், அது திருநெல்வேலியா அல்லது வந்து தூத்துக்குடியா அல்ல ராஜபாளையமான்னு தெரியல, மூணு ஊரில் ஒரு ஊர். ஏன்னா இந்த மாநாடே நீங்கள் வட மாவட்டத்தில் நடத்திட்டீங்க, விழுப்புரத்தில் விக்கிரவாண்டியில் நடத்திட்டீங்க, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிரமமாக இருந்தது. அதை தவிர பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்தில் உங்களுக்கான பலம், ஒரு தொண்டர்களுடைய பலம், டிவிகேவுடைய பலத்தை நாங்கள் காட்டணும், அதனால் நீங்கள் வந்து தென் மாவட்டத்துக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்பொழுது அது ஏன் இந்த பூத் கமிட்டி மாநாடு கூட்டமாக இருக்க வேண்டாம், இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதை கூட சில பேர் வந்து ஒரு மூணு பூத் கமிட்டி மாநாடு நடத்த போகிறாங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா விஜயோட ஒரே நோக்கம் வந்து சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணம், அது மட்டும்தான் அவருடைய கவனத்துக்குள்ளே போயிட்டே இருக்குது. அப்போ ரைட்டு, ஜனநாயகன் படம் அப்படின்னா நாம் சொன்ன ஏற்கனவே பேசியிருந்த மாதிரி டேபிள் ப்ராஃபிட் அந்த படத்துக்கு இப்போயே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது கோடி சாலிடாக உள்ள இறங்கிடுச்சு. அதுவும் விஜயோடைய கடைசி படம் அப்படின் பொழுது எதிர்பார்ப்பு எக்கச்சக்கம். ஜனவரி பத்து ரிலீஸின் பொழுது உண்மையிலே அதிரிபுதிரியான ஒரு அமர்க்களம் இருக்கும். இதெல்லாம் மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடன் விஜய் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, குறிப்பாக பாஜக அதிமுக அந்த கூட்டணி இருக்கு இல்லைங்களா, அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, சீமான் முதல் கொண்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. விஜய்க்கு ஒரு பெரிய அழைப்பை விடுத்திருக்காங்க வந்து நீங்கள் வந்தீங்கன்னா சிந்தாமல் சிதறாமல் ஒரு ஓட்டை நம்ம கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரலாம். ஏறக்குறைய முன்ன க கர்நாடக அரசியலில் நடந்த விஷயந்தான். ஆறு மாதம் நீங்கள் ஆளுங்க, ஆறு மாதம் நாங்கள் ஆள்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்பொழுது விஜய் இதுக்கு ஒத்துக்குவாரா, கூட்டணிக்குள் வருவாரா, இல்லது கூட்டணி ரகசியான பேச்சுவார்த்தை நடக்குதா, விஜய் தன்னுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக சாலிடாக வந்து சரி நம்ம நிற்போம் அப்படின்னு நிற்பாரான் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜய் தனித்து நிற்பது சாத்தியம் இல்லை, வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு தான் வந்து. காரணம் நாம் நமக்கே தெரியும் போது விஜய்க்கு தெரியாதா? விஜய்க்கு எவ்வளோ அட்வைசர்லாம் இருந்திருப்பாங்க. ஒரு கூட்டணி வைக்கும்போது அந்த கூட்டணியோடு சேர்ந்து ஒரு வெற்றி பெரிய அளவில் வரும்பொழுது உங்களுக்கான எம்எல்ஏ, இப்போ விஜய்க்கே வந்து ஒரு இருபது எம்எல்ஏ வந்துட்டாங்கன்னா அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நீங்கள் எதிர்கொள்ளும் போது ஒரு பெரிய பலமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மெகா கூட்டணி, அந்த மெகா கூட்டணியினுடைய தலைமையாக விஜய் இருப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் அரசியல். அந்த அரசியல் களத்திற்குள் மிக வேகமாக விஜய் ஓடிக்கொண்டிருக்கிறார். அதை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.